இந்தியாவினுடைய குடியரசினுடைய துணைத் தலைவர் நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்கள் வீற்றிருக்கின்ற அந்த மாநிலங்களுடைய சேர்மன் என்று சொல்லுகின்ற சபாநாயகர் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனை அமன் செய்ய வேண்டும், அந்த தீர்ப்பு தவறு என்று அந்த நாற்காலியிலேயே உட்கார்ந்து கொண்டு பேசுகின்ற இடத்திற்கு இந்த தேசம் வந்திருக்கிறது. எனவே இது தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கான தேர்தல் மட்டுமல்ல, இந்தியாவை காப்பாற்றுகின்ற தேர்தல் மட்டுமல்ல, இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிநாதமாக இருக்கின்ற அரசியல் சட்டத்தை காப்பாற்றப் போகின்ற தேர்தல் உங்கள் கையிலே இருக்கிறது. எனவே நீலகிரியிலே ராஜா ஜெயித்தானா, அல்லது வடசேனையில யார் ஜெயித்தார்கள், பெரம்பலூரில் யார் ஜெயித்தார்கள், கன்னியாகுமரியில யார் ஜெயித்தார்கள் என்கின்ற தேர்தலாக கருதாமல் இந்த தேர்தலை இந்தியாவை காப்பாற்றுகின்ற தேர்தலாக, இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற தேர்தலாக நீங்கள் ஒவ்வொருவரும் சட்டம் பயின்ற ஒவ்வொருவரும் உங்கள் இருதயத்திலே நிலைநிறுத்தி பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு மிகப்பெரிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. இன்றைக்கு ஒன்றிய அரசில் இருந்து கொண்டிருக்கின்ற மோடியாக இருந்தாலும், அமித்ஷாவாக இருந்தாலும், அதற்கு பின்னாலே இருக்கின்ற R S S இயக்கமாக இருந்தாலும் சித்தாந்த ரீதியாக அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே காவியை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். மொழிவழி தேசியம் அறிந்திருக்கிறோம். ஒரு மொழியை அடிப்படையாக கொண்ட தேசிய இனம் அது உலகெங்கும் இருக்கிறது. இந்திய தேசியத்தை வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக நாம் கட்டமைத்தோம். இந்திய தேசியம் என்று உள்ளபடியே ஒன்றும் இல்லை. பழ நிர்மாணன் ஒரு நல்ல புத்தகத்தை எழுதினார். உருவாகாத இந்திய தேசியமும் உருவாக்கப்பட்ட இந்து தேசியமும் என்று ஒரு புத்தகம் எழுதினார். இந்திய தேசியம் என்பதே வெள்ளைக்காரர்களை காலனி ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு தேசியத்தை நாம் கட்டமைத்துக் கொண்டோம். அது உண்மையான தேசியம் என்று சொல்ல முடியாது. தேசியம் என்பது மொழிவழி தேசியம்தான். தமிழ் ஒரு தேசியம், மலையாளம் ஒரு தேசியம் என அமையும். ஆனால் இன்றைக்கு அரசியல் தேசியமாக மட்டுமில்லாமல், மொழிவழி தேசியமாக மட்டுமல்லாமல், இந்து மதம் என்கின்ற பெயரால் மத தேசியத்தை கொண்டு வருகிறார்கள். மதம்தான் ஒரு தேசியம் என்றால் பாகிஸ்தான் இரண்டாக உடைந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈரானுக்கும் ஈராக்கும் சண்டை வர வேண்டிய அவசியம் இல்லை. எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஒரே குடியரசாக அறிவித்து விட முடியாது. மதம் ஒருபோதும் தேசியமாகாது. மொழி தேசியமாகும், பண்பாடு தேசியமாகும். ஆனால் மதம் உலகத்தில் எந்த இடத்திலேயும் தேசியமாக இருக்க முடியாது. அப்படி இருந்திருந்தால் கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் பிரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நாடுகள் பிரிந்ததற்கு காரணமே எந்த பாகிஸ்தான் வர வேண்டும் என்று ஜின்னா விரும்பினாரோ அந்த ஜின்னா கிழக்கு பாகிஸ்தான் தலைநகரத்தில் இருக்கிற டாக்காவிலே போய் அந்த நாட்டினுடைய பிரதமராக பேசுகிற போது உருதிலே பேசினார். அவர்கள் வங்க மொழியிலே பேசி என்று சத்தமிட்டார்கள். பேச மறுத்தார். அதனுடைய விளைவுதான் மொழிவழி தேசிய அடிப்படையில் இஸ்லாமிய நாடு இரண்டாக உடைந்தது. ஆனால் இன்றைக்கு மொழிவழி தேசியத்தை மறுத்து, பண்பாட்டு தேசியத்தை மறுத்து, அரசியல் தேசியம் கட்டமைத்தோமே, இந்தியா என்கின்ற ஒரு தேசம் வேண்டும் என்று, அந்த தேசியத்தை மறுத்து இந்து தேசியம்தான் இங்கே இருக்க வேண்டும், இங்கே ஒடுக்கப்பட்டவர்களும் மலைவாழ் மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் அவர்கள் இந்த பெரும்பான்மை மக்களாக இருக்கிற இந்துக்கள் என்றால் யார்? இந்துக்கள்னா யார்? கவுண்டர் ஏற்றுக்கிறாங்க, இந்து ஏற்றுக்கிறானா? நாடார் ஏற்றுக்கிறானா? செட்டியார் ஏற்றுக்கிறானா? முதலியார் ஏற்றுக்கிறானா? இல்லை, பிராமணர்களும் பிராமணருக்கு கீழே இருக்கிற சில பேர், அவ்வளவுதான். அவர்கள் ஆள வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்தியாவினுடைய அரசியல் பரப்பை, அரசியல் வண்ணத்தை மாற்றுகின்ற ஒரு முயற்சியில் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்களோ என்ற ஐயப்பாடு இந்தியா முழுக்க இன்றைக்கு எல்லா தலைவர்களையும் கவ்விக்கொண்டிருக்கிறது. நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு அந்த RSS என்கின்ற நச்சை, பாம்பை எல்லோரும் வெறுக்கிறோம். மம்தா பானர்ஜி வெறுக்கிறார், சரத்பவார் வெறுக்கிறார், தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் வெறுக்கிறார், கேரளா முதலமைச்சர் வெறுக்கிறார், மகாராஷ்டிரத்திலே சிவசேனா வெறுக்கிறது. எல்லா இடத்திலேயும் இது விஷ பாம்பு என்று வெறுக்கிறார்கள், அதை அடிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆனால் அந்த பாம்பினுடைய விஷத்தை முறிக்கின்ற அந்த தத்துவம் பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற இந்த இயக்கத்திலே தான் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து அவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் என்பதற்காக அல்ல. இன்னும் நான் சொல்லுகிறேன், ஒரு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துவிட்ட காரணத்தினாலேயே மத்திய அரசில் நாம் பங்கு பெற்றோமா என்றால் இல்லை, வெற்றி பெற்றுவிட்டோம். ஆனாலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏன் கண்டு பயப்படுகிறார் என்றால் RSS என்கின்ற நச்சை வீழ்த்துகின்ற அந்த முறிவு மருந்து இங்கேதான் இருக்கிறது. அது பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற வடிவில் அவர் வடிவில் இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிறது.